அவளை வந்து இவ்வளோ வலியோட இவ்வளோ அழுது நான் பார்த்தது கிடையாது. தீனா வர சொல்லுங்க, தீனா வர சொல்லுங்கன்னு கத்திட்டே போனாலும் அழுதுட்டு எனக்கு அதெல்லாம் கேட்டோன்னே ஒரு மாதிரி. Hello guys, welcome back to our channel. இந்த தம்ப்நெயில் பார்த்திருந்தாலே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, அம்முக்கு வந்து லேபர் பெயின் வந்துருச்சு. ஐ மீன் குழந்தை பிறக்கறதுக்கான அந்த வலி வந்து வந்துருச்சு. இது வந்து நிறைய பேர் வந்து கேட்டே இருந்தீங்க, அக்கா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டீங்களா பண்ணிட்டீங்களா பண்ணிட்டீங்களான்னு கேட்டீங்க. அதுவும் இல்லாமல் நம்ம அட்மிட் பண்ணியிருக்க ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்மளோட ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம ஃபேமிலிங்கிறதுனால நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் அது இதில் கேட்டிருந்தீங்க. நேரில் பார்த்துமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆமாம், அம்மு வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டோம். எப்போ என்ன ஏதுங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறீங்க ஃபுல்லாக. அந்த நிலமையை வந்து என்னால் சத்தியமாக சொல்ல முடியல. என் ஃபேஸை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், 3-4 நாள் ஆச்சு நான் தூங்கி. அதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வீட்டில் தூங்குவோம், அப்புறம் தான் முழிப்பு வரும். 4 நாள் நான் கண்டினியூஸாக தூங்கவே இல்லை சத்தியமாக. எனக்கு ஒரு மாதிரி பேச பேச எனக்கு ஒரு மாதிரி அழுகையாக வருது. ஃபஸ்ட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாம். கைஸ், நம்ம ரொம்ப அழுக வருது. ஏன்னா நான் அழுதுகிட்டே தான் வீட்டிலேருந்து போனேன், ஹாஸ்பிட்டலே அழுதுகிட்டே தான் நின்றுட்டு இருந்தேன். அட்மிஷன் போகிற இடத்துல கூட நான் அழுதுகிட்டே தான் நின்றுட்டு இருந்தேன். ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா அவளை வந்து இவ்வளோ வலியோட இவ்வளோ அழுது நான் பார்த்தது கிடையாது. சண்டை போட்டு அழுதாலுமே ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் பேசாமல் இருப்போம், அப்புறம் ஒட்டிக்குவோம். இப்போ என்னடான்னா சொல்கிறேன், நான் இங்கேருந்து நாங்கள் அவளுக்கு நார்மல் பெயின் தான் எப்போவுமே நாங்கள் வாக்கிங் போவோம். இங்கேருந்து நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் எப்போவுமே இந்த ரோட்டில் பின்னாடி இருக்கிற ரோட்டில் நடப்போம். நம்ம ரோடு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். அதில் நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அவளுக்கு இந்த காலில் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா. நாங்கள் எப்போவுமே என்னன்னா நார்மல் பெயினாக அவளுக்கு இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவள் வந்து சொல்லிட்டு இருந்தா. ஆனால் எனக்கு தெரிஞ்சிருச்சு இடுப்பு கிட்ட வலி வந்துச்சுன்னா. நிறைய பேர் அதை நோட் பண்ணிக்கோங்க. எங்கள் அம்மா, பவிங்க அம்மா நிறைய பேர் சொன்னது தான், எப்போவுமே ப்ரெக்னன்சி பெயின் வந்து வயிற்றுலேருந்து வலிக்காது, இடுப்பில் ஸ்டார்ட் ஆகி ஏகமாக எல்லா இடத்துலையும் வலிக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் ப்ரெக்னன்சி பெயின். தயவுசெஞ்சு அந்த மாதிரி பெயின் ஆச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போங்க. போயிட்டு அங்கே செக் பண்ணி கூட நம்ம எதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நாங்கள் அந்த மாதிரி வந்து இவகிட்ட சொல்கிறேன், இவ வந்துட்டு இல்லை எனக்கு தெரியும் இது ப்ரெக்னன்சி பெயின் கிடையாது, இது வந்து எனக்கு நார்மலாக அந்த இழுத்து பிடிக்கிற வலி தான், சூட்டு வலி அப்படின்னா. ஒரு மணி நேரம் நாங்கள் என்ன பண்ணோம், கண்டினியூஸாக அந்த சூட்டு வலியா ப்ரெக்னன்சி வலியான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த சீரகத்தை நல்லா கொதிக்க வச்சு சீரக கஷாயம் போட்டு குடிக்கணும். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, நான் சொல்கிறேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதில் சீரகத்தை வந்து போட்டிங்க அப்படின்னா அது நல்லா ஆவியாகணும். ஒரு டம்ளராக சுண்டுற வரைக்கும் நம்ம அதை கொதிக்க வைக்கணும். அப்படி கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கொடுக்கணும். அதை அவங்க குடிச்சு ஒரு 2 to 5 மினிட்ஸில் வலி போயிடும். அப்படி போயிடுச்சு அப்படின்னா அது வந்து நார்மல் சூட்டு வலி தான், யாரும் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியம் இல்லை, அது நின்றும். அப்படி நிற்கலை அப்படின்னா கண்டிப்பாக அது ப்ரெக்னென்சி பெயின் தான். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எங்கள் அம்மா கொடுத்தாங்க, அதனால் குடிச்சிட்டு ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியல. அகைன் வந்துட்டு மறுபடியும் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு லைட்டாக வலிக்குது, லைட்டாக வலிக்குது, கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது பெயின் அப்படின்னு சொன்னால் அப்புறம் மறுபடியும் கொடுத்தோம். குடிச்சிட்டு அதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியல, சுத்தமாக கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் கண்டுபிடிச்சிட்டேன், சரி கிளம்பலாம் ஹாஸ்பிட்டல் கிளம்புனா நைட்டு 8:45லேருந்து வலி வருதுன்னு சொன்னேன், 8:30லேருந்து வலி வருதுன்னு சொன்னாங்க. 10:45 வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிட்டு வீட்லேயே இருந்தா. ஏன்னா அவளுக்கு அந்த லாஸ்ட் மினிட்டுங்கும் போது பயம் வந்துருச்சு. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனால் என்ன இது ப்ரெக்னன்சி வலி என்னன்னு தெரில, இப்போ ஆப்ரேஷன் சர்ஜரி ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு அவளுக்கு ஒரு பயம், இன்ஜெக்ட் பண்ணுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம். ஏன்னா ஃபர்ஸ்ட் பேபி குழந்தை வரும்போது அவ்வளோ வலிக்கும் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதுவும் ஒரு பயம். அப்படிங்கும்போது அவள் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் கடைசியில் எல்லாம் பேசி கன்வின்ஸ் பண்ணி என் தம்பியெல்லாம் வர சொல்லி எங்கள் அம்மா நாங்கள் எல்லாருமே வீட்டிலேருந்து சாமி கும்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா, இதை நான் வந்து மோஸ்ட்லி பாய்ஸ்லாம் வந்து தப்பாக எடுத்துக்குவீங்க நாங்கள் பேசினா, கேர்ள்ஸுமே நிறைய பேர் தப்பாக எடுத்துக்குவீங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறவங்க பண்ணிக்குவாங்க, ஒரு மெச்சூரிட்டி லெவல் இருக்காங்க. ப்ரெக்னன்சி பெயின் வரும்போது என்னென்னா 2 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து யூரின் வந்துட்டே இருக்கும். அப்படிலாம் இருந்துச்சுன்னா, இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ப்ரெக்னன்சி பெயின் தான். இது தெரியாமல் யாரும் போகாதீங்க. வீட்டில் பெரியவங்களுக்கு தெரியும், அவங்க சொல்லியிருப்பாங்க. ஒரு வேளை சொல்லாதவங்ககிட்ட நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வீட்டில் மாமியார் வந்து மருமகிட்ட இதை சொல்கிறதுக்கெல்லாம் இது பண்ணுவாங்க, அவங்க சொல்லுவாங்க. ஆனால் மருமகள் வந்து கேட்டுக்கிற நிலமையில இருக்க மாட்டாங்க. கோபம் வரும், இரிட்டேஷனாக இருக்கும், பக்கத்தில் யார் ஆறுதல் சொன்னால் கூட திட்டணும்னு தோணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி தான் என் ஒய்ஃப் இருந்தாங்க. அப்புறம் இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி ஒரு 10:45 கரெக்டாக 10:50க்குலாம் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். போயிட்டு எமர்ஜென்சி வார்டில் போயிட்டு அவளை நான் அட்மிஷன் போட போகிறேன், என் கையை பிடிச்சிட்டு விட மாட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தா. ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப என்ன இது பண்ணனே தெரியல. அவள் கையை விட்டுட்டு நான் போய் அட்மிஷன் போடணுமா அந்த இடத்துல, அந்த அந்த ஒரு 5 நிமிஷம் அவளை விட்டுட்டு நாங்கள் போய் அட்மிஷன் போட்டு நான் பில் பே பண்ணிட்டு வரணுமா அப்படிங்கிற ஒரு இது. சரி எங்கள் அம்மா கூடவே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் இரும்பு வந்துடுறேன், இரும்பு வந்துடுறேன். ஏன்னா இப்போ எங்கள் அம்மா இவங்களை அனுப்பிச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு அங்கே ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் பில் போடணும், ரெஜிஸ்டர் பண்ணணும், அப்புறம் தான் கேஷ் பண்ணணும், இந்த மாதிரிலாம் 3-4 ப்ரொசீஜர் இருக்கனால அவங்களுக்கு அந்த இதெல்லாம் தெரியாது. ஒவ்வொருக்கும் கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நானே போயிட்டேன். போயிட்டு அதுக்கப்புறமே வந்துட்டு கார் ஓட்ட தெரிஞ்சவங்க யாரும் இல்லை, நான் மட்டும்தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். கார் என்ன பண்ணேன், நான் எமர்ஜென்சி வார்டுக்கு போகணும் அவசரம் அவசரம்னு அழுகிறத தாங்க முடியல என்னால். எங்கள் பின்னாடி தான் உட்காந்துருந்தா, தாங்க முடியாமல் நான் பாட்டுக்கு போய் எமர்ஜென்சி வார்டுக்குள்ளேயே நிப்பாட்டினேன் காரை. அங்கேருந்து நான் எடுத்துகிட்டு போய் ரிட்டர்ன் வந்து பார்க்கிங்கில் போட்டு வரதுக்குள்ளே உங்களை ஸ்ட்ரக்சரில் வச்சு லேபர் வார்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. பெயின் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ரொம்ப அழுகிறேன்னு சொல்லிட்டு. உள்ளே போகும்போது கூட தீனா வர சொல்லுங்க, தீனா வர சொல்லுங்கன்னு கத்திட்டே போனாலும் அழுதுட்டு. எனக்கு அதெல்லாம் கேட்டோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
என் தம்பி தான் ஃபோன் பண்ணி சொன்னான் எனக்கு. தம்பி தான் ஃபோன் பண்ணி சொன்னான் எனக்கு. நான் அக்கா உன்னை கேட்குதுண்ணா வாண்ணா, சீக்கிரமா வாண்ணா, சீக்கிரமா வாண்ணான்னு சொல்லிட்டு எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, அழுகிறேன், சீன் கிரியேட் பண்ணுறான் அப்படி இப்படின்னு எல்லாமே நினச்சிருப்பீங்க. அந்த இடத்துலலாம் வந்து என்னால் சத்தியமாக தாங்க முடியல. நான் ஓடினேன், அவ்வளோ வேகமாக ஓடினாலும் இந்த செக்யூரிட்டிஸில் வந்து அட்மிஷன் போட்டாங்களே எனக்கு கூட தெரியாமல் இந்த பாஸ் காமிங்க, பாஸ் காமிங்க, எதுக்கு போகிறீங்க நீங்கள், எதுக்கு போகிறீங்க அதுன்னு கேட்குறாங்க. உண்மையை சொன்னால் கூட எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நிற்க வச்சுட்டு வெயிட் பண்ணுங்க, நான் கேட்டு சொல்கிறோம், அது எதுன்னு ஃபோன் கால் பண்ணல, அது பண்ணுறாங்க. நான் அதான் அதுக்கும் நான் வெயிட் பண்ணி பொறுமையாக தான் மேலே போய் பார்த்தேன். ஒய்ஃப் உள்ள கூப்பிட்டு போயிட்டாங்க. அவளுக்கு என்ன வருதுன்னா, யார் கூட இருந்தாலும் சரி எனக்கு தீனா வந்து பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போய் அவங்க அட்மிஷன் போட்டாங்க. லேபர் பெயின் தான் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு செக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் டைம் கொடுத்தாங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ளே குழந்தை வர சான்ஸ் இருக்குது, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னாங்க. சரி ஓகேங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒருக்கா, 1 ஹவருக்கு ஒருக்கா நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய அவ கூப்பிடுவா. பார்க்கணும் போல இருக்குது, வலி ரொம்ப அதிகமாக இருக்குன்னு கூப்பிட்டே இருப்பா. நானும் போவேன் உள்ள. ஏன்னா யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒன்று அம்மா இல்லாதவங்களுக்கு அத்தை கூட வந்திருந்தா அவங்களும் இல்லைன்னா லேடி அட்டண்டர் யாராக இருந்தால் தான் லேபர் வார்டுக்குள்ளே விடுவாங்க. இவ ஹஸ்பண்ட் வர சொல்லுங்க, பார்க்கணும் போல இருக்கு, பார்க்கணும் போல நம்மளை வந்து உள்ளே விட்டுட்டு இருந்தாங்க. நானும் சரி போய் போய் அப்பப்போ பார்த்துட்டு வருவேன். சம்டைம்ஸ் அவளுக்கு தூக்கம் வந்தால் வலி சரியாக போயிருமான்னு கேட்பேன். தூக்கம் வந்தால் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும்னா அவளை பொறுமையாக தட்டி தூங்க வச்சுட்டு நான் வெளியே வந்து படுப்பேன். திரும்பவும் மறுபடியும் பவித்ரா ஹஸ்பண்ட் வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா அது நம்ம கடமை இல்லையா, தூங்கக்கூடாது. அதான் 4 நாள் சுத்தமாக தூக்கம் இல்லை. வலி வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் தூக்கம் இல்லை. வலி வந்ததுக்கப்புறம் இப்போ வரைக்குமே தூக்கம் இல்லை. எப்போ நாங்கள் அட்மிட் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா 23 டிசம்பர் இதில் போய் நாங்கள் அட்மிட் பண்ணுறோம். அன்னையிலேருந்து நாங்கள் தூங்கவே இல்லை. குழந்தை எப்போ பிறக்கும் எப்போ பிறக்கும். ஏன்னா அப்புறம் லேபர் பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப இதாயிருச்சு அவளுக்கு. அட்மிஷன் போட்டோம். மேக்ஸிமம் 1 டேல வந்து குழந்தை பிறந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் எல்லாரும் உசுர கையில் பிடிச்சிட்டு வெயிட் பண்ணுறோம். எல்லாரும் குழந்தைக்காக வெயிட் பண்ணுறாங்க. நான் வந்து என் ஒய்ஃபு குழந்தை ரெண்டு பேருக்காகவுமே வெயிட் பண்ணுறேன். அங்கே இருந்த செக்யூரிட்டிஸ் எல்லாமே கேட்குறாங்க, நீ எதுக்கு தம்பி அழுதுகிட்டே இருக்க, உள்ளே போ, உள்ளே போயிட்டாங்களா நல்லபடியாக வந்துடுவாங்க வந்துடுவாங்க. அங்கிருந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேருக்கும் அங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு குழந்தை பிறக்க போகுது அந்த இடத்துல. அவங்களும் பெயினில் வந்து அட்மிட் பண்ணாங்க. எல்லாருமே நல்லா பேசினாங்க. எல்லாருமே வந்து ஆறுதல் சொன்னாங்க, அழுகாதீங்க அழுகாதீங்கன்னு சொல்லிட்டு. என் கூட இருந்த தம்பிலாம் நான் அழுது பார்க்குறேன். அப்போ தான் ஃபஸ்ட்டு அவெல்லாம் நான் பிரச்சனை கஷ்டம் நான் அழுதது இல்லை, எதுலேயுமே அழுதது இல்லை. அவன் உள்ள போனோன்னே எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப அழுக வந்துருச்சு. அவன் வந்து என்கிட்ட சொல்றான், அழுகாதண்ணா, அக்கா வந்துருண்ணா, அழுகாதண்ணா, நீ ஏன் மனசு உடஞ்சிட்டு இருந்தேன்னு எப்படின்னா, நீ தானே நம்பிக்கை கொடுக்கணும், நீ ஏன் என்ன இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருந்தானுங்க. எல்லாருமே நான் ஆறுதல் படுத்திட்டு முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமா வச்சுக்க ட்ரை பண்றானுங்க. சந்தோஷமா இருக்க மாதிரி அந்த இடத்துல காட்டிக்க தான் முடியும். ஆனா உண்மை இருக்க முடியாது. என்னால ஓப்பனாக ஒன்றா இருக்க முடியாது. இப்பதான் சொல்லியிருக்காங்க 24 ஹவர்ஸ்ல குழந்தை பிறந்துன்னு சொல்லிட்டு. பார்ப்போம் இப்போ பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பையனா பொண்ணா எது இருந்தாலும் ஓகே தான் எனக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயே கேட்டீங்க, அக்கா ஜெயிச்சா 500 கொடுப்பீங்களா, 5000 கொடுப்பீங்களா, நீங்க ஜெயிச்சா அக்கா 5000 கொடுப்பாங்களா? கண்டிப்பா நான் பையனா பொண்ணாங்கிறதெல்லாம் வந்து பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதெல்லாமே நாங்கள் சொல்கிறோம் கண்டிப்பாக. உள்ளே இருக்காங்க, என்னால் முடியல. நான் இப்போ காருக்குள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நான் திரும்பவும் மேலே போகணும், கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என் ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. 4 டேஸாக தூங்கல, ஒரு மாதிரி இருட்டு கட்டி ஃபுல்லாக ஒரு மாதிரி வீங்கிருச்சு கண் எல்லாமே. சத்தியமாக முடியல. கொஞ்சம் மனசை தைரியப்படுத்திட்டு நான் உள்ளே போக போகிறேன். இந்த வீடியோவில் அம்மாவை காமிக்கவே முடியாது. ஹாஸ்பிட்டல் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அங்கே வீடியோஸ் ஃபோட்டோஸ் எதுவுமே எடுக்கக்கூடாது. எது பண்ணாலுமே ஃபோன் வாங்கி வச்சிருவாங்க, எதுவுமே பண்ணக்கூடாது. அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ஸ்ட்ரிக்ட்டு. பட் நல்ல ஹாஸ்பிட்டல் தான், அது நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்களோட ரூல்ஸ் அப்படி இருக்குது, நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதனால அந்த ஃபுட்டேஜஸ்லாம் அதில் போட மாட்டேன். போட்டால் அப்புறம் இந்த நயன்தாரா தனுஷ் மாதிரி வந்து காசுலாம் கேட்பாங்க. அதெல்லாம் போய் ஏன் கொடுக்குறது? அதனால வந்து வேணாம், நம்ம தப்பு பண்ண வேணாம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் கண்டிப்பாக வந்து அம்முவையும் என்னோட லிட்டில் ஒன் பையனோ பொண்ணும் அவங்களையும் கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். எல்லாரும் தயவு செஞ்சு ப்ரே பண்ணிக்கோங்க. எங்களை சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு இல்லை, எங்களுக்கு கஷ்டம், எங்களுக்கு எவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, எங்களை திட்டிருக்கீங்க, பிடிக்காதவங்களா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் ப்ரே பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஏன்னா இடையில நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன், பிறக்கவே இல்லை குழந்தை, ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி குழந்தைய பேசியிருந்தீங்க. அந்த என் குழந்தை இன்னும் இந்த பூமிக்கே வரல, ஆனால் அப்படி பேசியிருந்தீங்க. பரவாயில்ல, நீங்களும் எங்களுக்காக ஒரு சின்ன ப்ரே பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இந்த வீடியோ அதெல்லாம் முடிஞ்சிருச்சு கைஸ். நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேன், டெலிவரி ஆனதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். பாய்.